உப்பாறு அணைக்கு முழு கொள்ளளவு தண்ணீர் வழங்க கோரி கவன ஈர்ப்பு முற்றுகை ஆர்ப்பாட்டம் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு முழு கொள்ளளவு தண்ணீர் வழங்க கோரி கவன ஈர்ப்பு முற்றுகை ஆர்ப்பாட்டம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். திருமூர்த்தி அணையில் இருந்து உப்பாறு அணைக்கு முழு கொள்ளளவான தண்ணீரை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணையில் இன்று திங்கட்கிழமை மதியம் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கூட்டம் கூட்டமாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் மற்றும் சமூக செயல் வீரரான வேலு சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், மூத்த குடிமகள் குடிமக்கள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றனர். அவர்கள் உப்பாறு அணை வறண்ட நிலையில் உள்ளது, விவசாயம் செய்ய தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை என்றால் வாழ்வில்லை என கோஷமிட்டனர். போராட்டத்தின் போது பேசுகிற போது வேலு சிவக்குமார் கூறியதாவது: உப்பாறு அணைக்கு ஆண்டுதோறும் திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் வழங்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு முழு கொள்ளளவான தண்ணீர் இன்னும் வழங்கப்படவில்லை. இது பெரும்பாலான விவசாயிகள் பாசன உற்பத்தியில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. நிலம் உலர்ந்து விட்டது, பயிர்கள் வாடி வருகிறது. உப்பாறு அணை திருமூர்த்தி அணையின் உபரி நீரை இங்கு சேமிக்கும் வகையில் அணை கட்டப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் உபரி நீரால் பயன்பெற்று வந்த உப்பாறு அணை பிஏபி திட்ட பாசன விரிவாக்கம் நடந்த பிறகு உபரி நீரின் அளவு குறைந்தது. அதோடு அணைக்கு மழைநீர் வரும் ஓடையில் பல இடங்களில் ஊராட்சி நிர்வாகங்களே தடுப்பணைகள் கட்டப்பட்டதால் அணைக்கு வரக்கூடிய மழை நீரும் வராமல் போய்விட்டது. அணையின் நிரந்தரங்களை அளிக்கப்பட்டால் உப்பாறு அணையால் பயனடைந்த ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் நாங்கள் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மனு கொடுத்தோம். ஆனால் எதுவும் நடந்த நடக்கவில்லை. இதனால் வழியின்றி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். போராட்டம் குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களை சமாதானப்படுத்தி முயற்சியில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் மூலம் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்ட பிறகு ஆர்ப்பாட்டக்காரர்கள் முற்றுகை ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர். பேட்டி திரு வேலு சிவகுமார், உப்பாறு பாசன ஒருங்கிணைப்பாளர். திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்க கோரி உப்பாறு விவசாயிகள் சார்பில் இன்று மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் நீர்வளத்துறையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்த்தேக்க திட்டத்தில் உள்ள தொகுப்பணைகளை அனைத்தும் முழுமையாக நிரம்பி முடித்தும் இன்றைய சூழலில் பன்னெண்டு டிஎம்சி தண்ணீர் கையிருப்பு இருந்தும் உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்க ம- மருத்துவ அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள். ஆகையால் இன்று அந்த ஒவ்வொரு முறையும் அரசாணையின் ஐநூத்தி ஆறின் படி ஒவ்வொரு முறையும் நாங்கள் தண்ணீர் பெறுவதற்கு போராட்டம் செய்துதான் நீர்வளத்துறை அதிகாரிகள் எங்களுக்கு தண்ணீர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு மட்டும் ஐந்து இருபத்தி எட்டு பேர் மீது ஐந்து வழக்குகளும் பதியப்பட்டது. ஆகையால் இந்த முறை வந்து விவசாயிகளுக்கு போராடும் விவசாயிகள் உப்பாறு விவசாயிகளை போராட்டத்திற்கு தள்ளாமல் பிஏபி தொகுப்பணியிலிருந்து உடனடியாக ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை உப்பாறு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இந்த கோரிக்கை ஏற்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த தண்ணீர் வழங்காத சூழல் ஏற்பட்டால் மிகப்பெரிய அளவில் உப்பாறு அணையில் போராட்டம் நடத்தப்படும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலு சிவகுமார், நிர்வாகக்குழு உறுப்பினர், திருப்பூர் மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.